அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் இன்று நாம் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த சுத்த சன்மார்க்கத்தின் அடிப்படை சாதனமாக இருக்கக்கூடிய பெருமானாருக்கு முன்தோன்றிய எந்த ஒரு அருளாளராலும் யோகியாலும் ஞானியாலும் பெரிதும் எடுத்துக் கொடுக்கப்படாத பெருமானாரால் இறைவனின் அருளை முழுமையாக பெறுவதற்கும் இறைநிலை அறிந்து அம்மையம் ஆவதற்கும் மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கும் அடிப்படை சாதனமாக இருக்கக்கூடிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் எனும் பெரும் பகுதிக்குள் நாம் நுழைய இருக்கின்றோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடை தேர்வதற்காக கொடுத்த அற்புதமான ஒழுக்கம். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது கேள்வி பதிலாக நம்முடைய பெருமானாரால் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் கேள்வி பதிலாக வரக்கூடிய இந்த நடையில் கேள்விகளை என்னுடைய மூத்த மகனாகிய அருள் சிவம் அவர்கள் கேள்வி கேட்க அதற்கு நான் பதில் சொல்வதைப் போல் இந்த பகுதி அமைய இருக்கிறது. முதல் முறையாக வள்ளலார் பெருமைகளில் அருள் சிவம் அவருடைய கேள்விகளை துவங்குகிறார். வள்ளல் பெருமானாரின் திருவருள் துணை கொண்டு.
ரொம்ப நன்றிப்பா. இதுக்கப்புறமா நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பார்த்துக்கிட்டே வரலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். வள்ளலார் பெருமைகள் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்ப்பா. நம்ம வள்ளல் பெருமானார் நமக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் சொல்லியிருக்காங்களே, ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா என்ன? அதுல எத்தனை பகுதிகள் இருக்கு? அது ஜீவகாருண்ய ஒழுக்கம்ன்றது நமக்கு எதுக்கு அவசியம்?
வணக்கம் அருள் சிவம். வள்ளலார் பெருமைகளுக்கு உன்னை அன்புடன் வரவேற்கிறேன். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பத்தி கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா என்ன, அது எத்தனை பகுதிகளா இருக்கு, ஜீவகாருண்யம் நமக்கு ஏன் அடிப்படையா தேவைப்படுது அப்படின்னு மூன்று கேள்விகளை கேட்டிருக்கிறீங்க. பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் கருங்குழியில் சங்கத்தை துவங்கிய பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வடலூரில் தர்மசாலையை துவங்குகிறார். அந்த தர்மசாலையின் துவக்க விழாவின் பொழுது பெருமானார் கைப்பட எழுதிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கின்ற இந்த நூல் படித்து காட்டப்படுகிறது. இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிரபவ வருஷம் வைகாசி மாதம் பதினோராம் நாள் வியாழக்கிழமை அன்று வடலூரில் தர்மசாலையின் துவக்க விழாவின் பொழுது இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் எனும் பகுதி படித்து காட்டப்பட்டது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பொறுத்தவரையில் பெருமானார் ஏழு பிரிவுகளாக அதை எழுத எண்ணியிருந்தார் என்றும், ஆனால் இரண்டு பகுதிகள் முழுமை பெற்ற நிலையிலும் ஒரு பகுதி முழுமை பெறாத நிலையிலும் ஆக மொத்தம் மூன்று பிரிவுகள், மூன்று பகுதிகள் மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த மூன்று பகுதிகள் மட்டுமே அன்று தர்மசாலையின் துவக்க விழாவின் பொழுது படித்து காட்டவும் பட்டது. ஒரு சில அன்பர்கள் பெருமானார் ஏழு பகுதிகளையும் எழுதியிருந்தார், நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நமக்கு கிடைத்திருக்க தகவல்களின் படி பெருமானார் ஏழு பகுதிகளாக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எழுத விருப்பம் கொண்டிருந்தார் என்றும், ஆனால் பெருமானார் மூன்று பகுதிகளை மட்டுமே நமக்காக கொடுத்தார், காலம் நேர்ந்த பொழுது பிறகு கொடுத்துக் கொள்ளலாம் என்று பெருமானார் விட்டுவிட்டார் என்றும் நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றது. அந்த வகையில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதிகளை கொண்டது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானாருக்கு முன் தோன்றிய எத்தனையோ யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள், சித்தர்கள் தங்களை பற்றிய ஆராய்ச்சியில் இறங்கினார்கள். இறைவனை பற்றிய ஆராய்ச்சியிலும் இறங்கினார்கள். அவர்களிடம் பக்தி இருந்தது, ஒழுக்கங்கள் இருந்தது. நீண்ட காலம் காடுகளுக்கும் மலைகளுக்கும் குகைகளுக்கும் சென்று தங்கள் உடலை வருத்தி தவம் இயற்றினார்கள். இப்படியெல்லாம் இருந்தும் இறைவனுடைய அருளையும் முழுமையாக பெற முடியவில்லை. பல்வேறு ஆற்றல்களை பெற்றார்கள், இறைவனுடைய அருளை பெற்றிருந்தாலும் கூட முழுமையாக இறைவனுடைய அருளை பெற முடியாமல் போனது. அதே வேளையில் இறைவனுடைய காட்சியையும் பார்க்க முடிந்ததா என்றால் இல்லை. இறைவனுடைய உண்மையான காட்சியை அவர்களால் பார்க்க முடியாமலும் போனது. இதற்கெல்லாம் எது அடிப்படை காரணமாக இருக்கிறது என்று நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஆய்வு மேற்கொண்டார். பக்தி இருக்கு, ஒழுக்கம் இருக்கு, தவம் இருக்கு, ஆனா இறைவனை அடைவதற்கு எது தடையாக இருக்கு அப்படின்னு பெருமானார் பார்த்து, ஜீவகாருண்யம் என்று சொல்லப்படக்கூடிய தயவு இவர்களிடம் இல்லாமல் போனதுதான் காரணமாக இருந்தது என்பதை பெருமானார் கண்டுபிடித்தார். அப்ப இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் சிறிய ஜீவ தயவை கொண்டு இறைவனுடைய தயவை பெற வேண்டும். பிற உயிர்கள் மீது நாம் காட்டக்கூடிய கருணையை வைத்து இறைவனுடைய கருணையை பெற முடியும். இந்த தேகத்தை நித்திய தேகமாக, நிரந்தர தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மரணமில்லா பெருவாழ்வை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பக்தி, ஒழுக்கம், தவம் இவையெல்லாம் எப்படி அவசியம் தேவைப்படுகிறதோ இந்த மூன்றுக்கும் அடிப்படையாக எது தேவைப்படுகிறது என்று பார்த்தால் தயவு. நான் வேறு பிற உயிர்கள் வேறு என்கின்ற பேதம் அற்று, பிற உயிர்கள்னா மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிர்களும் தானும் ஒண்ணுதான். எல்லா உயிர்களும் என்னுடைய குழந்தைங்க தான், எல்லா உயிர்களும் என்னுடைய நண்பர்கள் தான், எல்லா உயிர்களும் என்னுடைய அடிமைகள் தான், எல்லா உயிர்களும் என்னுடைய காதலிகள் தான். இப்படி நினைத்து நான்கு வழிகளிலும் உயிர்களை நேசிக்கக்கூடிய ஜீவகாருண்யம் என்று சொல்லப்படக்கூடிய தயவு அடிப்படையாக தேவைப்படுகிறது என்பதை பெருமானார் கண்டுகொண்டார். அப்படி கண்டுகொண்டதினால் பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கின்ற ஒன்றை உருவாக்குகிறார். ஒழுக்கம் என்று சொன்னால் அப்படியே பிசகில்லாமல் ஒழுகுவது, அப்படியே பின்பற்றுவது என்றுதான் பெயர். இப்ப ஜீவகாருண்யத்தை ஒரு அறமாகவோ வெறும் தவ ஒரு தர்மமாகவோ மட்டும் பெருமானார் கொடுக்கவில்லை. அது தர்மமாக இருந்தாலும் அதை முழுமையாக ஒழுக வேண்டும் என்று பெருமானார் எண்ணிய காரணத்தினால் நமக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றே நமக்கு அதை பெருமானார் கொடுக்கிறார். அதை கேள்வி பதிலாக அமைத்திருக்கிறார். மூன்று பகுதிகளாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவு என்று ஆரம்பிக்கிறதுல ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு அப்படின்னு பெருமானார் ஆரம்பிக்கிறார். உண்மைதானே? ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் உண்மையான கடவுள் வழிபாடாக இருக்க முடியும். எப்படி? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு எதிரில் ஒருத்தர் வர்றார், அவர் பசியோட இருக்கார். ஐயா பசிக்குது, உயிர் கஷ்டப்படுது, சாப்பாடு கொடுங்க, தர்மம் கொடுங்கன்னு கேட்கிறார். அப்போ நான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறேன். அவர் பசி நீங்குது, அவர் உடலில் தத்துவங்கள் எல்லாம் தலைக்குது, அவர் மகிழ்ச்சி அடைகிறார். இதுதானே நியாயம். ஆனால் அவர் மட்டுமா மகிழ்ச்சி அடைகிறார்? இல்லை, இல்லை. உண்மையில் இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். சரி, இறைவன் எங்கிருந்து மகிழ்ச்சி அடைகிறான்? வெளியில எங்கேயோ இருந்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறானா? இல்லை. பெருமானார் சொல்கிறார், ஒவ்வொருவருடைய ஆன்மாவிற்குள்ளும் இறைவன் இருக்கிறார்.
ஆன்மாவே சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் இறைவன் இருக்கிறான் பெருமானார் சொல்றார். அப்ப என்கிட்ட பசிக்குதுன்னு ஒருத்தர் கேட்டார்ல, அவருடைய தேகத்துக்குள்ள ஆன்மா இருக்குல்ல, அந்த ஆன்மாவுக்குள்ள இறைவன் இருக்கான்ல, அந்த இறைவன் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ நான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது, அவருடைய பசி நீங்குகின்ற பொழுது, அவருடைய தத்துவங்கள் எல்லாம் தழைக்கின்ற பொழுது, அவருக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் என்னை ஆசீர்வாதம் செய்கிறான். அப்ப நான் அவருக்கு உணவளிப்பதின் வாயிலாக அல்லது அவருடைய இன்ன பிற குறைகளை தீர்ப்பதின் வாயிலாக அவருடைய தேகத்தில் இருக்கக்கூடிய இறைவன் என்னை ஆசீர்வதிக்கிறான் என்று சொன்னால் அதுவே உண்மையான கடவுள் வழிபாடு. அதான் பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக் கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அதாவது நாம எல்லாரும் மனுஷனா பிறந்திருக்கிறோம். நாம ஏன் மனுஷனா பிறந்திருக்கிறோம் அப்படின்னா ஆன்ம லாபத்தை அடைவதற்காக தான் மனுஷனா பிறந்திருக்கிறோம். சரி, ஆன்ம லாபத்தை எப்ப அடைகிறது? ஒரு அறுபது வயசுல அடைஞ்சுக்கிறேன், எழுபது வயசுல அடைஞ்சுக்கிறேன், பொறுமையா அடைஞ்சுக்கிறேன் அப்படின்னா முடியுமா? இல்லை. பெருமானார் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் அப்படிங்கிறார். இப்ப காலம் உள்ள போதேனா இப்போ இன்னைக்கு இந்த கணம் எப்பொழுது உங்களுக்கு ஜீவகாருண்யம் தெரிந்து விட்டதோ அப்ப இருந்தே நீங்க ஆரம்பிச்சிடணும். அப்போ ஜீவகாருண்யத்தினால்தான் ஆன்ம லாபத்தை நம்மால் அடைய முடியும் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அப்போ மனுஷ பிறப்பை எடுத்தவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்ம லாபத்தை பெறுவது.
அப்ப நல்லா சொன்னீங்கப்பா. ஆன்ம லாபம்னா என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நன்றி அருள் சிவம். ஆன்ம லாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. பெருமானார் கொடுத்த கேள்விதான், அதை நீங்க அப்படியே கேட்கறீங்க. ஆன்ம லாபம்னா என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. பெருமானார் அதற்கு பதில் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்னா, எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தியால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும். ஆன்ம லாபம் அப்படின்னா என்னன்னா, எக்காலத்தும் எந்த காலமாக இருந்தாலும் சரி, எவ்விடத்தும் எந்த இடமாக இருந்தாலும் சரி, எவ்விதத்தும் எந்த விதமான தரத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவும் எவ்வளவு ஒரு எல்லையில இருந்தாலும் சரி, தடைபடாமல், அதாவது எதனாலும் காலத்தால் இடத்தால் அந்த நிலைகளால் இன்ன பிற செயல்களால் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வு. அதாவது எதனாலும் தடைபடாம வரக்கூடிய வாழ்வு. என்ன வாழ்வு? மரணமில்லா பெருவாழ்வு. அப்ப இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் எது அப்படின்னு கேட்டா, மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதுதான் இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம். அதை ஏன் பெருமானார் ஆன்ம லாபம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்களேன், சுத்த சன்மார்க்கம் என்பதை நான் எப்பவுமே சொல்லுவேன். பெருமானார் மிகச்சிறந்த வியாபாரி. பெருமானார் வள்ளல் பெருமானார் மிகச்சிறந்த வியாபாரி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய உடல், தன்னுடைய பொருள், தன்னுடைய ஆவி மூணை இறைவன் கிட்ட கொடுத்துட்டு இறைவனுடைய உடல், இறைவனுடைய பொருள், இறைவனுடைய ஆவி மூன்றையும் வாங்கிக்கிட்டார். பாத்தீங்களா? அப்ப எவ்வளவு பெருமானார் பெரிய மிகச்சிறந்த ஒரு வியாபாரியா இருந்திருக்கணும். வியாபாரியின் நோக்கம் என்ன? லாபத்தை பெறுவதுதானே. இப்ப பெருமானார் இந்த ஆன்மாவிற்கு லாபத்தை தேட பார்க்கிறார். இப்ப பாருங்களேன், இதற்கு முன்னாடி நம்ம எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கிறோம், இப்பவும் பிறவி எடுத்திருக்கோம். ஒவ்வொரு பிறவியாக இந்த ஆன்மா என்ன பண்ணுது? மாறி மாறி பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த தேகத்துக்குள்ள இப்ப இந்த ஆன்மா வந்துருச்சு. இப்ப நாற்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு எனக்கு. இந்த தேகத்துக்குள்ள இந்த ஆன்மா இருக்கு. நான் என் உடம்ப காப்பாத்திக்கிட்டு மரணமிலா பெருவாழ்வை பெற்றால் இந்த தேகத்தை விட்டு ஆன்மா போகுமா? போகாது. இந்த தேகத்திற்குள்ளேயே ஆன்மா இருக்கும். அப்போ ஆன்மாவிற்கான லாபம் என்பது என்னன்னா, இந்த உடலை பழுதடைய விடாமல் நான் பார்த்து கொண்டு இந்த ஆன்மாவை நிரந்தரமாக எனக்குள்ளேயே வச்சுக்கிறணும். இந்த ஆன்மா இதை விட்டு போனாதானே மரணம் வருது. ஆன்மா உள்ளவே இருந்தா மரணம் கிடையாது. அப்போ ஆன்ம லாபம் என்பது என்னன்னா, இந்த தேகத்திற்கு மரணம் என்று சொல்லப்படக்கூடிய ஆணி நேராமல் பார்த்து கொள்வதுதான் ஒப்பற்ற பெரிய வாழ்வு. அதை பெருமானார் இறைவனை புகழ்ந்து சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, எல்லா அண்டங்களையும் இறைவனுடைய பெருமைகளை முதல்ல சொல்றார். எத்தனை அண்டங்கள் இருக்கோ அத்தனை அண்டங்கள், எல்லா புவனங்களையும், எல்லா விதமான உலகங்கள், அந்த அண்டத்துல இருக்கக்கூடிய உலகங்கள், அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்கள், அந்த எல்லா பொருள்களுக்குள்ளும் உலகத்திற்குள்ளும் இருக்கக்கூடிய ஜீவர்கள், உயிர்கள், அந்த ஜீவர்கள் பின்பற்றக்கூடிய ஒழுக்கங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஒழுக்கம் இருக்கு. மனிதர்கள்னா அவங்களுக்குன்னு ஒழுக்கம் இருக்கு. ஒரு நாயினா அதற்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்ட ஒழுக்கம் இருக்கு. ஒரு பறவைனா அது எப்படி வாழ வேண்டுமோ அதற்கென்று அமைக்கப்பட்ட ஒரு ஒழுக்கம் இருக்கு. அப்படி ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும், அவைகளுக்கு தேவையான பயன்கள், அது எல்லாவற்றையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால். இப்ப இறைவன் இருக்காரு, இறைவன்கிட்ட அருட்சக்தி இருக்கு. இப்ப தோன்றுதல், பக்குவம் வருவித்தல், துரிசி நீக்குவித்தல், இப்படி ஐந்தொழில் ஆற்றல்லாம் இருக்கு இல்லையா? இந்த ஐந்தொழில் ஆற்றலை யார் செய்யறான்னு பார்த்தா இறைவன் செய்யல.
இறைவனிடம் இருக்கக்கூடிய அருட்சக்தி செய்யுது. அந்த அருட்சக்தி தான் நமக்கான பிறவிகளையும் கொடுத்தது. இந்த பிறவியை விட்டு இன்னொரு பிறவி போவதற்கான பலனையும் எது கொடுக்குதுன்னா அருட்சக்தி தான் கொடுக்குது. கர்ம வினைகள், நாம் செஞ்ச கர்ம வினைகளுக்கேற்ப நன்மை தீமைகளை எது கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதையும் இந்த அருட்சக்தி தான் கொடுக்குது. ஆனா யாருடைய அருட்சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனுடைய அருட்சக்தி. இறைவன் செய்யல, ஆனால் இறைவனிடம் இருக்கக்கூடிய அருள் சக்தி இதை எல்லாம் செய்யுது. அதனாலதான் பெருமான் என்ன சொல்றாருன்னா இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தி அப்படின்னு சொல்றார். பெருமானார் இறைவனை இயற்கைம்பர். அந்த இயற்கையின் விளக்கம் அருட்சக்தி. இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் அந்த அருட்சக்தியை வச்சு இறைவன் என்ன பண்றானா, தோன்றி தோற்றுவித்தல், விளங்க அதை பாதுகாத்தல், விளக்கம் செய்கின்ற துரிசு நீக்குவித்தல், இப்படி எல்லாவற்றையும் இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று அப்படின்னு சொல்றார். அப்ப இறைவன் இருக்கிறார், இறைவனுக்கு ஒரு வடிவம் இருக்கு. என்ன வடிவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கை உண்மை வடிவினர் அப்படின்னு பெருமான் சொல்றார். இயற்கை உண்மை வடிவினராகிய இறைவனிடம் இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தி இது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இயற்கை உண்மை வடிவினர் அப்படின்னா என்ன அப்படி பாத்தீங்கன்னா, இயற்கை என்றால் யாராலும் தோற்றுவிக்கப்படாதது, என்றும் மாறாதது. யார் இருக்க முடியும்? இறைவன் ஒருவன் தான். இறைவனை யாரும் தோற்றுவிக்கவில்லை. இறைவன் இறைவனாக தோன்றினான். சரியா? தோன்றினான் என்று சொல்வது கூட தவறாகத்தான் இருக்கும். இறைவன் இருக்கிறான், அவன் யாராலும் உருவாக்கப்படவில்லை. அது இயற்கை. உண்மை வடிவினர், இறைவனுக்குன்னு ஒரு வடிவம் இருக்கணும் இல்லையா? அதை பெருமானார் உண்மை வடிவம் அப்படின்னு சொல்றார். ஆனா இறைவனுடைய உண்மையான வடிவத்தை யாராவது பார்த்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இறைவனுடைய உண்மையான வடிவத்தை யாரும் பார்க்கல. ஆனா இறைவனுக்கு ஒரு உண்மையான வடிவம் உண்டு. அது இயற்கை உண்மை வடிவமாக இருக்கிறது. பெருமானார் தான் சொல்கிறார், இயற்கை உண்மை வடிவனாகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று அப்படின்னு சொல்றார். அப்போ இறைவன் இருக்கிறார், இறைவனிடம் அருள் சக்தி இருக்கிறது. அந்த அருள் சக்தியிடம் இருந்து நாம் ஒப்பற்ற பெரிய வாழ்வை பெற வேண்டும். அதற்கு எது அடிப்படையா இருக்கணும்னா ஜீவகாருண்யம் இருக்கணும். இதுதான் பெருமானார் கொடுத்த ஆன்ம லாபம் அப்படிங்கிறது.
நல்லதுப்பா. அடுத்த கேள்வி, இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடையக்கூடும்?
அந்த பெரிய வாழ்வை, மரணமில்லா பெருவாழ்வை எதனால் அடைய முடியும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. எதனால் அடைய முடியும் என்று சொன்னால் கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடையக்கூடும் என்று அறிய வேண்டும். இதுதான் பெருமானார் நமக்கு கொடுக்கக்கூடிய பதில். அப்ப மரணமில்லா பெருவாழ்வை எதனால் பெற முடியும் அப்படின்னா, எதனால் பெற முடியும்னு முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது பெருமான் சொல்றாரு. அதனால என்ன சொல்றாருன்னா அறிய வேண்டும். என்ன அறிஞ்சுக்கிறணும்? கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டுதான் அடைய முடியும். அப்ப கடவுளுடைய அருளை பெற்றால்தான் மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதுதான் மனிதர்களாக பிறந்தவர்களுடைய நோக்கம். அதுதான் ஆன்ம லாபம். அப்போ நம்ம ஜீவகாருண்யத்தோட இருக்கிறோம், தயவோட இருக்கிறோம், கருணையோட இருக்கோம்னா நமக்கு வெறும் புண்ணியம் மட்டும் சேரும்னு நினைக்காதீங்க. மரணமில்லா பெருவாழ்வையே எதனால் கொடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவகாருண்யத்தால் நமக்கு கொடுக்க முடியும். ஆனா அந்த ஜீவகாருண்யத்தின் எல்லை என்ன அப்படின்னா பெருமானா அடுத்த வரிசையா கொடுத்துக்கிட்டே போக போறாங்க. ஆக அந்த அளவில் இன்று நாம ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வள்ளலார் பெருமைகளில் துவங்கியிருக்கிறோம். என்னோடு சேர்ந்து அருள் சிவமும் தன்னுடைய பேச்சு ஆற்றல் என்னுடைய பயணத்தை துவங்கியிருக்கிறார். அருள் சிவமும் நானும் இணைந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரின் திருவருள் துணை கொண்டு தொடர்ந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி நாம் பேச இருக்கிறோம். நீங்கள் அதை கண்டு அதனுடைய பலனை பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.
ரொம்ப நன்றிப்பா. இதுக்கப்புறமா நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பார்த்துக்கிட்டே வரலாம்.